சார், மிதுன ராசிக்கு நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா எல்லாமே பிளஸ்ஸா தானே சார் இருக்கு. நல்லா யோசிங்க சார். எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல நீங்க எங்கே எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொன்னீங்களே சார், அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லையே சார். மிதுன ராசிக்கு தமிழ்லைன்ல கூட நீங்க அப்படித்தானே சார் போட்டிருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பது எனக்கு நன்றாக புரிகிறது. இப்போ ராசிக்கு குரு வருகிறது. அப்போ இந்த குரு நம்மை ஏதாவது ஒரு விஷயத்தில் கண்டிப்பார். தண்டிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இங்கு குரு என்பவர் ஒரு வாத்தியார் மாதிரி. ஒரு வாத்தியார் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணும் பொழுது நம்மை லேசாக திருத்துவார். அந்த வேலையைத்தான் குரு பகவான் செய்வார். இந்த பினான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட், ஏன்னா இப்போ நமக்கு நல்ல லாபம் வரக்கூடிய டைம். அப்போ இந்த எம்எல்எம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கிரிப்டோ கரன்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏதாவது ஒண்ணுல கொஞ்சம் போட்டா இவ்வளவு வரும், அப்புறம் அவ்வளவு போட்டா அவ்வளவு வரும்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவ்வளவும் போட்டா மொத்தமா போயிடும் தம்பி அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. இதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். உங்களை தவறாக வழி நடத்துவதற்கு யாராவது ஒரு நபர் வருவார். டீசெண்டா அவர்கிட்ட ஒரு காஃபி சாப்பிட்டு, ஓகே பிரதர், யோசிச்சு சொல்றேன் பிரதர், கண்ட்ரோல் எல்லாமே என் ஒய்ஃபு தான் பிரதர், இல்லை என் ஹஸ்பண்டு தான் பிரதர், நான் முடிவு பண்றது இல்லை பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துருங்க.